மனுஷன் தன்னுடைய சித்தத்தின்படி தன்னுடைய விருப்பத்தின்படி காரியங்களை செய்ய ஆரம்பிக்கும் போது, தமக்கு பிரியமானபடி காரியங்களை செய்ய ஆரம்பிக்கும் போது அவனுடைய வாழ்க்கையில ஃபெயிலியர் வர ஆரம்பிக்குது. ஃபெயிலியர் மாத்திரம் கிடையாது, இழப்புகளும் வர ஆரம்பிக்கும். நம்மளுடைய வாழ்க்கையை தேவ கரத்துல ஒப்பு கொடுத்து அவருக்கு பிரியமாய் அவருடைய ஆலோசனையின்படி நாம் காரியங்களை செய்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதான் நான் அடிக்கடி சொல்லுகிறது உண்டு, நீங்க தேவ சமூகத்துல போய் ஆண்டவரே நான் இந்த காரியத்தை செய்ய போறேன், என்னை ஆசீர்வதித்து தாரும் என்று சொல்லி ஒரு நாளும் ஜெபிக்க கூடாது. தேவ சமூகத்துல போய் ஆண்டவரே இந்த காரியத்தை நான் செய்யலாமா, இந்த காரியம் உமக்கு பிரியமா, உம்முடைய சித்தமா, இதை நீர் வாய்க்க செய்வீராக என்று சொல்லி தேவ சமூகத்துல போய் வெறும் ஆலோசனையை மாத்திரம்தான் நாம் கேட்க வேண்டும். நம்மளே திட்டம் போட்டு நம்மளே பிளான் பண்ணி கொண்டு போய் தேவ சமூகத்துல வச்சோன்னா சில நாள் ஆண்டவர் அமைதியா இருப்பாரு. மௌனம் சம்மதத்துக்கு அடையாளம் சொல்லிதான் நம்ம அநேக காரியங்களை போய் மாட்டிக்கிறது. ஆண்டவர் அமைதியா இருந்தாலும் அதுக்கு பல அர்த்தம் இருக்கு. அமைதியா இருக்கதான் ரொம்ப டேஞ்சர். பேசி நாலு திட்டு திட்டாலும் பிரச்சனை கிடையாது. ஆபிரகாம் வாழ்க்கையெல்லாம் 10-15 வருஷம் அமைதியா இருந்துருவாரு, அவனுடைய காரியங்கள் பிடிக்காம. இப்ப தேவன் நம்மளுடைய வாழ்க்கையில அவர்கிட்ட போய் ஆண்டவரே இதை நான் செய்யலாமா, இது உமக்கு பிரியமா என்று சொல்லி அவர்கிட்ட ஆலோசனை கேட்கும் போது கர்த்தர் ஆலோசனையை கொடுப்பார். அந்த ஆலோசனையின்படி நாம் காரியங்களை செய்ய ஆரம்பிக்கும் போது கர்த்தர் அந்த காரியத்தை எந்த ஒரு ஃபெயிலியரும் எந்த ஒரு இழப்பும் இல்லாதபடிக்கு அந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்கிறார். ஏன்னா அவரு ஆலோசனை கொடுத்தார். அவரு ஆலோசனை கொடுத்தார் என்றால் அந்த ஆலோசனையை நிறைவேற்றக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி அவருக்கு தான் இருக்கு, நமக்கு கிடையாது. கால தாமதத்தை குறித்து நாம் ஒரி பண்ணாதபடிக்கு தேவன் நம்மளுடைய வாழ்க்கையில காரியங்களை நடப்பிக்கும்படியாக நாம் காத்திருந்தோம் என்றால் உண்மையிலே அந்த காரியம் சக்சஸா முடியுங்க. மேபி சில தாமதங்கள் உங்களோட வாழ்க்கையில வரலாம், ஆனா முடியும் போது அது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு நாளும் நம்மளோட வாழ்க்கையில இழப்புகளை அது கொண்டு வரவே கொண்டு வராது.